Hi friends, Pandian Stores சீரியலோட predictions பார்க்கலாம். அரசி நல்ல மார்க் எடுத்ததுக்காக அம்மாச்சி சொல்றாங்க, டே குமாரு, அரசிய கோயிலுக்கு கூட்டிட்டு போ அப்படின்னு. குமாரு மொத கூட்டிட்டு போக மாட்டேன்னு மறுத்துக்கிட்டு இருக்கான். மாரியும் அம்மாச்சியும் சொல்றாங்க, கோயிலுக்கு கூட்டிட்டு போடா அப்படின்னு. வாடி வா, உன்னை கோயிலுக்கு கூட்டிட்டு போய் உன்னை முட்டி போட்டு கோயிலை மூணு தடவை சுத்த வைக்கிறேன். அதுவும் பத்தாது, முள்ளு செருப்ப காலில் மாட்டி மூணு தடவை கோயிலை சுத்த வைக்கிறேன். அக்கினி சட்டிய கையில கொடுத்து உன்னை கையெல்லாம் புண்ணாக்குறேன். இந்த கையை வச்சுதானே எக்ஸாம் எழுதுனேன், நல்ல மார்க் வாங்கிட்டேன்னு ரொம்ப திமிரா தெரியுறியா அப்படின்னு குமாரு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்கான். குமார் யோசிக்கிறது அரசிக்கு புரியுது. அரசி கேக்குறாங்க, என்ன என்ன கற்பனையில யோசிக்கிறீங்க? எனக்கு ஏதாவது பெரிய பனிஷ்மெண்ட் கொடுக்கலான்னு நினைக்கிறீங்களா? வீட்டுல நடந்ததெல்லாம் மறந்துடக்கூடாது. நீ கழுத்தை புடிச்சதுக்கே திரும்ப உன் கழுத்தை புடிச்சு எந்திரிக்க முடியாம அம்மா அப்பான்னு கத்துனேன். உங்க வீட்டுல இருக்க எல்லாரும் வந்ததுனால நான் போனா போதுன்னு விட்டேன். அதனால தான் நீ தப்பிச்ச. மறுபடியும் இது மாதிரி குறுக்கு புத்தியில யோசிக்காத, அது உனக்குத்தான் நல்லதில்ல அப்படின்னு அரசி சொல்லிட்டு கோயிலுக்கு போறாங்க. குமார் வேகமா போய் அங்க இருக்க பூசாரி கிட்ட நிறைய விஷயங்கள் நின்னு பேசிக்கிட்டு இருக்காரு. அரசி யோசிக்கிறாங்க, என்ன இந்த குமார் பையன் திருந்திட்டானா என்ன? ஐயர்கிட்ட எல்லாம் போய் பேசுறான். கொஞ்ச நேரத்திலேயே ஐயர் எல்லாத்தையும் ரெடி பண்ணி, எப்பா எல்லாம் ரெடி ஆயிடுச்சு வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. அக்கினி சட்டியோட வர்றாரு. என்ன, யாரு இதை எடுக்க போறது அப்படின்னு கேட்டோன்னே அரசி சுதாரிச்சுக்கிட்டு, ஆமா நான் நல்ல மார்க் எடுத்தா என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்ட இவரு அக்கினி சட்டி எடுத்து கோயில ஐம்பது தடவை வலம் வர்றோம்னு சொல்லி வேண்டியிருக்காரு. அது மட்டும் இல்ல சாமி, இன்னும் பெரிய பெரிய வேண்டுதல் வச்சிருக்கிறாரு. முள்ளு செருப்பை போட்டு மூணு தடவை சுத்தி வர்றேன் கோயில, முட்டிக்கால் போட்டே மூணு தடவை சுத்தி வர்றேன் கோயில, அழகு குத்திக்கிறேன், மொட்டை அடிக்கிறேன், நிறைய வேண்டுதல் வச்சிருக்காரு அப்படின்னு அரசி ஒவ்வொரு வேண்டுதலா அடுக்கிக்கிட்டே போக போக குமாரு, போதும் போதும் நிறுத்து, என்ன விட்டா போதுமே, என்னை என்னமோ கோயிலுக்கே நேர்ந்து விடுற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்க, என்னென்னமோ சொல்ற. இல்ல இதெல்லாம் நீங்க உங்க கனவுல நினைச்சது தானே, இதெல்லாம் என்ன செய்ய வைக்கலான்னு நினைச்சிக்கல்ல, அதுதான் நீங்க மனசுல நினைச்சது எனக்கு கேட்டுருச்சு, இதெல்லாம் நீங்க தான் செய்யணும் சாமி, இவர் கையில கொடுங்க அப்படின்னு அக்னி சட்டிய குமார் கையில கொடுத்துட்றாங்க. குமாரு பதறாரு, ஐயோ இதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் இதெல்லாம் செய்ய மாட்டேன் அப்படின்னு அக்னி சட்டியை கீழே வைக்கலான்னு போகும்போது அங்க இருக்கிறவங்க எல்லாம் சொல்லிடுறாங்க, எப்பா சாமி கிட்ட வந்துட்டு அக்னி சட்டியை எடுக்கணும்னு கையில எடுத்துட்டு கீழே வைக்க கூடாது, போப்பா போய் சாமியை வேண்டிக்கிட்டு சுத்திட்டு வா, உன் குடும்பம் நல்லா இருக்கும்னு நினைச்சு சுத்து அப்படின்னு சொல்லி விட்டுறாங்க.
எல்லாரும் சொல்ல சொல்ல குமாருக்கு பயம் வருது. அரசி சொல்றாங்க, ஆமாங்க கீழே வைக்க கூடாது, இத வச்சுக்கிட்டே சுத்துங்க போங்க அப்படின்னு அரசியும் கூடயே வராங்க. வரும்போதே நினைக்கிறாங்க, என்னடா என்ன பழி வாங்கணும்னு நினைச்சுதானே நீ இத்தனை விஷயத்த யோசிச்ச, நீ என்ன யோசிப்ப, நீ என்ன செய்வ, இதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? வச்சனா உனக்கு ஆப்பு, இனிமே என்ன கஷ்டப்படுத்தி பார்க்கணும்னு நீ நினைக்க கூட கூடாது அப்படின்னு அரசி மிரட்டிக்கிட்டே வர்றாங்க. குமாரு காலில் முழு செருப்பை மாட்டிக்கிட்டு கையில அக்னி சட்டியை எடுத்துக்கிட்டு, ஏய் அரசி, ஏண்டி என்னை இப்படி கஷ்டப்படுத்துற? நான் இந்த வேண்டுதெல்லாம் செய்யறேன்னு நான் நினைக்க கூட இல்லையே. இல்லையே, நீங்க நினைச்சீங்களே, என்னைய இத்தனை கஷ்டத்தையும் அனுபவிக்க வைக்கணும்னு நினைச்சீங்கல்ல, அதுதான் கடவுள் உங்களை அனுபவிக்க வச்சிட்டாரு. ம் ஆகட்டும் ஆகட்டும், இன்னும் முதுகுல வேல் குத்துறது, நடுநாக்குல வேல் குத்துறது, அப்புறம் தலையில தேங்காய் உடைக்கிறது, எல்லா வேண்டுதலும் இருக்கு. இன்னைக்கே எல்லா வேண்டுதலையும் செஞ்சிடணும். சாமிகிட்ட நான் வேண்டிட்டேன் குமாரு, நான் பாஸ் ஆனா குமாரு இத்தனை வேண்டுதலும் செய்வாருன்னு சொல்லி சாமிகிட்ட வேண்டியிருந்தேன். நீ இதெல்லாம் செய்யாம போனா நான் பாஸ் ஆனதுக்கு அர்த்தமே இல்லாம போயிடும்ல. அதுவும் எயிட்டி பர்சன்டேஜ் எடுத்து பாஸ் பண்ணியிருக்கிறேன். பாண்டிய மாவளா கொக்கா அப்படின்னு அரசி கேக்குறாங்க. ஏய், நீ படிச்சா நீ பாஸ் பண்ணணும்டி, அதுக்காக நான் இத்தனை வேலையும் செய்யணுமா? இந்தா அக்கினி சட்டியை ஏந்திக்கிட்டு இந்த மாதிரி பளிச்சு பேசக்கூடாது, சாமியை மட்டும்தான் நினைச்சுக்கிட்டு வரணும். இப்பவாவது உனக்கும் உங்க அப்பாவுக்கும் ஏன் உங்க பெரியப்பாக்கும் இந்த சாமி நல்ல புத்தியை கொடுக்கட்டும் அப்படின்னு அரசி நினைக்கிறாங்க. இப்படித்தான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.